Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, காலையில் டிஃபனும் பசங்களுக்கு லஞ்சும் நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. 41 பொருட்கள் போட்டு சத்து மாவு இருக்குது. கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து பீட்ரூட் புலாவ் பண்ண போகிறேன். அதுக்காக இந்த சட்டி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கருப்பு உளுந்து களி செய்ய போகிறோம். இப்போ வந்து Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் நான் மாவு எடுத்திருக்கேன். நிறைய பேர் வாங்கினவங்க கேட்குறீங்க, இந்த மாவில் களி செய்யலாமான்னு கேட்குறீங்க. அதனாலேயே சரி செஞ்சு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இனிப்பில் தான் செய்ய போகிறேன். ஏன்னா இனிப்பாக இருந்தால் பசங்களும் சாப்பிட்டுப்பாங்க காலையில். இப்போ இந்த பக்கம் வந்து பீட்ரூட் புலாவுக்கு வந்து நான் வந்து இதில் 1.5 கப்பு ரைஸ் போட்டிருக்கேன். அதனால் அதே கால் கிலோ ரைஸுக்கு 1/4 கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஜூஸாக தான் வந்து எடுத்து ஊற்ற போகிறேன். ஏன்னா வந்து காயாக இருந்தால் பசங்க எடுத்து எடுத்து வச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம எதில் மாவு போடுறோமோ அதில் வந்து 1 கப்பு வந்து நம்ம தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹீட் ஆகட்டும். இப்போ நான் 200 கிராம் மாவு அப்படியே இந்த ஒரு பாக்கெட் அப்படியே சேர்த்துட்டேன். பாருங்க, கரெக்டாக அந்த 200 கிராம் மாவை சேர்த்துட்டு இப்போ இதை கரைச்சி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறி வரும்போது சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். நம்மளுக்கு ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும் களி. என்னடா அது கை வச்சு கரைக்கிறாளேன்னு பார்க்காதீங்க. கை வச்சு கரைக்கும் போது ஈஸியாக முடியும். பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு உடஞ்சி வரும். கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் கரைக்கிறேன்.
நம்ம இதில் சுக்கு, ஏலக்காய், உப்பு, பச்சரிசி, கருப்பு உளுந்து இதெல்லாம் போட்டிருக்கனால இனிப்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போ இருக்கிற பெண்களுக்கு, ஆம்பளை பசங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் கொடுக்கணும். பெண்களுக்கெல்லாம் இந்த மாதவிடா வராங்க அப்போ டைமெல்லாம் நீங்கள் இந்த உளுந்து களியோ கஞ்சோ கொடுக்கும்போது அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தி. ஆம்பளை பசங்களும் நல்லா ஓடி ஆடி விளையாடுறாங்க. கண்டிப்பாக இது கொடுக்கணும். வயசானவங்க, எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக சாப்பிட்லாம் தாராளமாக. இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு இருக்கும். இப்போ நம்ம ஒரு கப்பு ஏற்கனவே ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னும் ஒரு அரை கப்பு, 2 கப்பு கணக்கு. நான் இது வந்து கருப்பட்டி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அது கரைச்சி இதில் வடிகட்டி ஊற்றணும். ஃபஸ்ட்டு மாவு வெந்துடணும், அதுக்காக தான். இப்போ இந்த தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. மெயினு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நான் தாளிப்புக்கு வந்து வெறும் பிரிஞ்சி இலை, கடல் பாசி தான் போட போகிறேன். கரம் மசாலா போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. ஓகேவா? 2 வெங்காயம், வெங்காயம் வதங்கட்டும். நான் அரிசி வந்து ஆல்ரெடி 2 தடவை கழுவிட்டு அப்படியே ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். பீட்ரூட்டு தோல் சீவி வச்சுருக்கேன், 2 பீட்ரூட்டு. அதை ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியாக சேர்க்க போகிறதில்ல. இப்போ வந்து தண்ணிக்கு அப்படியே ஜூஸாக சேர்த்துட போகிறேன். ஓகேவா? இப்போ வந்து ஒரு 3/4 கப்பு பனம் கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கருப்பட்டியில் கல் மண் இருந்தால் இருக்கும். அதனால் இனிப்பு வந்து உங்களுக்கு நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. இது இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பக்கம் ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஓகேவா? சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரே ஒரு தக்காளி 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு 3/4 ஸ்பூன் போதும் இஞ்சி பூண்டு விழுது. ஏன்னா நம்ம கம்மியாக தான் ரைஸ் சேர்க்குறோம். அது இல்லாமல் பீட்ரூட் புலாவ் கொஞ்சம் காரமாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடயே வந்து கரம் மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஓகேவா? ஒரு கை புதினா, 2 பச்சை மிளகாய். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இவ்வளோ இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதை சேர்த்துடலாம். இதுலேயே இப்போ பீட்ரூட்டை ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகேவா? ரெண்டு பக்கமும் கருப்பட்டியும் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இது சிம்மில் தான் இருக்குது, அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு கால் மூடி ரொம்ப மெலிசாக, புளிப்பு ரொம்ப வேண்டாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் அரைச்சி போட்டிருக்கோம். ஆல்ரெடி நம்ம 2 பச்சை மிளகாய் அப்படியே போட்டிருக்கோம். 1/4 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம், அதுவே கரெக்டாக இருக்கும். காரம் வந்து பீட்ரூட்டுக்கு வந்து தூக்கி கொடுக்கும், அதிகமாக கொடுக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இதுலேயே ஒரு வீட்டில் போட்ட தயிர் ஒரு 2 ஸ்பூன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் உப்பே சேர்க்கல. சேர்த்துட்டு நான் இப்போ ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு ஜூஸ் தான். 1.5 கப்பு ரைஸ் சேர்த்துருக்கோம். 1.5 கப்பு ஜூஸையும் இப்படியே சேர்த்துடலாம். ஒரே டைம் தான் எடுத்தேன் பீட்ரூட்டு, 2-3 தடவைலாம் எடுக்கலை தண்ணி. 2 பீட்ரூட்டுக்கு ஜாஸ்தியாகவே வருது. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் ஒரு படி தூக்கலாக இருக்கணும். காரம் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் ரைஸ் வெந்து வந்தவுடனே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம், மலர்ந்து வரட்டும். இந்த பக்கம் பார்க்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், களி வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. களி பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. மாவும் வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு. நல்லா மணமாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் உப்பு போட்டிருக்கோம் நம்ம ஆல்ரெடி. நம்ம உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஸ்வீட்டுக்குன்னா இந்த உப்பை போதும். இப்போ நடுவில் நம்ம வந்து வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இது வந்து கருப்பட்டி 1 நாட்டு சர்க்கரை போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நம்ம வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வெந்து வரணும். இனிப்பு போட்டால் எப்பயுமே வந்து எதுவுமே வேகாது. அதுக்காக தான் மாவை வேக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும். இந்த பபுள்ஸ்லாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் பசங்க வந்து இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து உளுந்தில் வந்து கொஞ்சம் ஒரு சிறு கசப்பு இருக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. அதனால் இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும். அதே போல் நல்லெண்ணெய் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து நெய் தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ பபுள்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வாங்க. கிட்டத்தட்ட இதுக்கு நான் வந்து ஒரு 5 ஸ்பூனுக்கு மேலே தான் சேர்ப்பேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பபுள்ஸ் இல்லாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நான் செய்கிற மாரி செஞ்சிங்கன்னா மாவு நல்லா வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா மணமாக இருக்கும். ஆல்ரெடி வந்து நம்ம கருப்புளுந்து அரிசி இப்போ சப்போஸ் வறுத்து நீங்கள் செய்யணுன்னா ஒரு கப்பு வந்து கருப்பு உளுந்து நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கு பச்சரிசி 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு சிட்டிகை சுக்கு, 2 ஏலக்காய், கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ஜெலிச்சிடுங்க. ஜெலிச்சிட்டு இப்போ நம்ம செஞ்சோம் பாருங்கள், அதே போல் செஞ்சுக்கோங்க. சப்போஸ் இல்லை எனக்கு மாவாகவே வேணும்னா கண்டிப்பாக Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கி ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு வலிச்சு விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இது வந்து கொஞ்சம் தலை தலைன்னு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஆற ஆற வந்து கொஞ்சம் கெட்டி போட்டுரும். அதனால் பயப்பட தேவையில்ல. களியை பொறுத்த வரைக்கும் தண்ணி அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆற ஆற வந்து உங்களுக்கு இதுவாகிடும். ஆனால் சரியான பக்குவத்தில் நல்லா கெட்டியமாக, ஒரு ஒருத்தவங்களுக்கு ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் சாப்பிட பிடிக்காதுல்ல, அந்தமாரி இருக்கவங்க அளவு தண்ணி வச்சு நீங்கள் செய்யும் போது கரெக்டான பக்குவத்தில் வரும். நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், செய்யறதுக்கு ஆசையாகவும் இருக்கும். மெயின் அதுதான். இப்போ வந்து நான் ஏற்கனவே 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றினேன், திருப்பி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிட்டேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன். இது உள்ளே நல்லா கெட்டியமாக இருக்கும். இப்போ இதை போட்டுட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் தான் மூடி வைக்கணும், ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு தண்ணி காஞ்சிருச்சு. ரைஸை சேர்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு ஒரு படி தூக்கலாக இருக்கணும். காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இவனுங்களை சாப்பாடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு நம்மளுக்கு வந்து முள்ளங்கி சாம்பார், பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் வந்து சாதம் வடிக்கணும், ரசம் வைக்கணும். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டா நான் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும். இந்த பக்கம் 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு களி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா மணமாக சூப்பராக வாசனை நல்லா கம கம கமன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப வந்து நம்ம மாவை வேக வச்சோன்னா நம்ம வந்து கருப்பட்டி போட்டிருக்கோம்ல, அது வந்து முருக முருக உங்களுக்கு ஆற ஆற ரொம்ப ஹார்டாகிடும். இதுதான் உங்களுக்கு கரெக்டான பக்குவம். தெரியுதா? இப்போ வந்து நெய் ஊற்றிக்கலாம். அது எடுக்க எடுக்க வரமாட்டுதில்ல நம்மளுக்கு. அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும் மெயினாக.
இப்போ வலிச்சு விட்டுட்டு மூடி விட்டுடலாம். டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது, சாப்பிட்டு பார்த்தேன். மூடி வச்சேன்னு வச்சுக்கோங்க, கரண்டியில் எடுக்கும் போது சரியான பக்குவத்தில் வரும். ஸ்டவ்வை மெயினாக ஆஃப் பண்ணிடணும், ஓகேவா? இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா மலர்ந்து வருது. இன்னும் தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரல. இப்போ ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. இப்போ நான் தோசைக்கல்லில் வைக்க போகிறேன், டம்மு வைக்க போகிறேன். ஏன்னா ஃபுல்லாக தண்ணி வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்லேயே சிம்மில் வச்சா கீழே வந்து நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மூடி வச்சுருங்க, ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து ஆறட்டும். ஆறினோன்னு உங்களுக்கு களி வந்து எடுத்து காட்டுறேன். இப்போ இந்த பக்கம் பீட்ரூட் புலாவை ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து இப்போ களி வந்து சரியான பக்குவத்தில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரண்டியால் இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி போட்டேன்னா அப்படியே வந்து விழணும். எப்படி ஒருத்தருக்கு இது கரெக்டாக இருக்கும். அந்த நெய்யும் வந்து நம்மளுக்கு கக்கி வரும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சின்ன பசங்களுக்கு, பொம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் கண்டிப்பாக இந்த களி சாப்பிடுங்க. எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க. வேணுன்றவங்க Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் இருக்குது. இப்போ நான் 2-3 பேர் வந்து இந்த மாவுலேயே களி செய்யலாமா வேறு கேட்டிருந்தீங்க. அவங்களும் நீங்கள் இதை பார்த்து ட்ரை பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன். இப்போ இதை வந்து நான் பசங்கக்கிட்ட கொடுத்துட்றேன். இப்போ வந்து பீட்ரூட் புலாவை ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு, தெரியுதா? இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்திருக்கா? இப்போ பசங்களுக்கு கட்டிடலாம். கொஞ்சம் அந்த பட்டை லவங்கெல்லாம் போடாமல் இருந்தால் எடுத்து வைக்காமல் சாப்பிட்டு வருவானுங்க. அதுக்கு தான் இன்றைக்கி வந்து நான் கரம் மசாலா போட்டேன், ஓகேவா?
அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நாலா பக்கம் எடுத்து விட்டு அப்படியே மூடி வச்சிருங்க, ஆறாமல் இருக்கும். இப்போ பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கிளப்பிடலாம். நம்ம வந்து பீட்ரூட் புலாவ் செஞ்சுருக்கோம். சாப்பாடு கட்டியாச்சு. தொட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸு, ஸ்நாக்ஸுக்கு வந்து கொய்யாக்காய் கொடுத்துருக்கோம். இப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்போ வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு அலக்கு அரிசி கழுவி போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து துவரம் பருப்பு கழுவி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், தண்ணி, பெருங்காயம் போட்டாச்சு. தக்காளி மட்டும் போட்டு வேக வச்சுக்கலாம். வேகிற கேப்பில் நம்ம வந்து முள்ளங்கி பீன்ஸையும் கட் பண்ணிக்கலாம். 2 விசில் வந்தால் போதும். இப்போ பருப்புலேயும் விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்மளுக்கு சாதமும் வெந்துருச்சு. இப்போ வடிச்சிட்டு ஒரு பக்கம் பீன்ஸ் பொரியலும் ஒரு பக்கம் சாம்பாரையும் தாளித்து விட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து சாம்பார் வைக்க போகிறோம், அந்த பக்கம் பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பாருக்கு கொஞ்சம் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் சீரகம் போட்டுடலாம். அந்த சைடு வந்து வெறும் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே பீன்ஸை சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடுகெல்லாம் பொரிஞ்சிச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இப்போ இது கூடயே வந்து முள்ளங்கி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். முள்ளங்கி வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முள்ளங்கி வதங்கினாதான் சளி பிடிக்காது. நீங்கள் மழை நேரத்தில் கூட சாப்பிட்டுக்கலாம் முள்ளங்கி தைரியமாக. நம்ம வதக்கிறதுல தான் இருக்குது முள்ளங்கி.
முள்ளங்கி வந்து ரொம்ப நல்லது, நீர்ச்சத்து காயில். நம்ம தான் எல்லாமே எல்லா டைம்லையும் சாப்பிட்ற மாரி பழக்கிக்கணும் நம்ம உடம்ப. அப்போ தான் நம்மளுக்கு எல்லாமே செட் ஆகும். இப்போ வந்து பீன்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இந்த பக்கம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சாம்பாருக்கு காய் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எவ்வளோ காய் போட்டோம் இப்போ பார்த்தீங்களா? இது போல் வதங்கினோன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள். இப்போ இது கூடயே பருப்பு, வேக வச்ச பருப்பு, தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் பருப்போடு வெந்து வரட்டும். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகாது முள்ளங்கி வேக. இப்போ நல்லா வதக்கிட்டோமா, அதனால் சீக்கிரம் வெந்து வந்துடும். நான் அதனால தான் பருப்போட முள்ளங்கியை சேர்த்தாச்சு. இப்போ இந்த சைடு வந்து மூடி வச்சிடலாம். சாம்பாரை நல்லா கொதிக்கிட்டோம். காய் பார்த்திங்கன்னா கலர் மாறி வந்துருச்சு, வெந்துட்டுருக்கோம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் பருப்பு ரசத்துக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ தேங்காய், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் இருந்தால் ரெடி ஆகிடும். நம்மளுக்கு அந்த தேங்காயில் இருக்கிற ஈரத்தன்மையும் போயிடும், காயும் நல்லா வெந்துடும். அப்போ தான் மிளகாத்தூள் வாசனை போகும் மூடி வச்சா. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு பீன்ஸ் ரெடி ஆயிடுச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ இதை ஒரு கிணத்துல மாற்றிக்கலாம். இப்போ சாம்பார் பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துச்சு. காயும் கொஞ்சம் வெந்துருச்சு. அதனால் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்தால் சாம்பாரும் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை தூக்கி இந்த பக்கம் வச்சிடலாம். பருப்பு ரசமும் நம்மளுக்கு மலர்ந்து வரப்போகுது. இப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை, நம்மளுக்கு முள்ளங்கி சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக. யார் யாருக்கு முள்ளங்கி சாம்பார் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் காயெல்லாம் எல்லா காயுமே சாப்பிடுவேன். அதனால தான் எல்லா காயும் சாப்பிட்ணும், எல்லாமே சத்துன்னு சொல்கிறது. எங்கள் அம்மாலாம் எல்லா காயுமே செய்வாங்க. அதேமாரி எங்கள் அம்மா வந்து வியாபாரத்துக்கு போனாங்கல்ல, அதனால் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்காது, காயெல்லாம் நிறைய செய்வாங்க. இப்போ இருக்கிறவங்க பசங்க காயை சாப்பிட மாட்றாங்க. நாங்கள் காய் நிறைய சாப்பிடுவோம், சாப்பாடு கம்மியாக எடுத்துப்போம். இப்போ நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரசமும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.